மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவருடைய அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj இணைந்திருக்கிறார். பேசலாம்.
வர்ற கலெக்ஷன் எல்லாம் வந்து எனக்கு வர்றதெல்லாம் நான் வச்சுக்கிறேன், அந்தந்த மினிஸ்டர் நீ அடிக்கிறதெல்லாம் நீ அடிச்சுக்கோன்னு சொன்னதுனால இன்றைக்கி எல்லா அமைச்சர்களும் உங்கள் பின்னால் இருக்காங்க. எந்த கொம்பனாலையும் என்னை ஜீவிக்க முடியாதுன்னு இங்கே வந்து பேசுவீங்க, அங்கே போய் அமித்ஷா காலில் விழுவீங்க. இனிமேல் வந்து அதிமுக அடகு வைக்கப்பட்டு விட்டது. நீங்கள் கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் bjp ஆட்சின்னு தான் பேர். அது
பலவீனமான கூட்டணியாவே தேர்தல் வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களா?
இது நண்டு கூட்டணிங்க, இதுக்கு பேர் நண்டு கூட்டணி. அதிமுகவை ஒரு நாளும் அடகு வைப்பதற்கு அதிமுக தொண்டர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதிமுகவை காப்பதற்கு ஏடிஎம்கே தொண்டர்கள் எடப்பாடி உட்பட பிஜேபியை சார்ந்து நிற்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களையும் தோற்கடிப்பார்கள். நீ கொடுத்த ஓட்டர் ஐடி செல்லாது, நீ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த ஆதார் ஐடி செல்லாது, ட்ரம்ப்கிட்ட வேணா ஒரு கார்டு வாங்கிட்டு வருவோமா? அதிமுக மீண்டெழுகணும்னா எடப்பாடி உட்பட அனைத்து அமைச்சர்களும் தோற்கடிக்கப்படணும்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. பல்வேறு விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. இப்ப நேத்து வரைக்கும் பார்த்தா ஆஹ் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக ஆட்சியில பாட்டியில இருந்து பேத்தி வரைக்கும் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, ஆஹ் எங்களை நம்பி நீங்க ஓட்டு போடுங்க, விவசாயிகளை வஞ்சிக்கிறது, அரசு ஊழியர்களை வஞ்சிக்கிறது, யாருக்கும் எதுவும் பண்ணல திமுக, ஆனா அவங்களோட நலனுக்காக எந்த அளவுக்கும் பாஜக இறங்கி போவாங்க, அப்படிப்பட்ட கட்சி திமுக, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, போன தேர்தல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறோன்னு சொன்னோம், எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா, எங்களை ஏமாத்துனீங்களே, ஆயிரம் ரூபா கொடுக்குறான்னு அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்களே, இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கீங்க அப்படின்னு ஒரு பேசியிருக்காரு.
நம்பிக்கை தானேங்க, மக்கள் நம்பிக்கை.
ம்
யார் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்கிறத பொறுத்து தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. எடப்பாடி மேலே நம்பிக்கை வைக்கல, நீ ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாலும் நீ சொன்னாலும் நடக்காதுன்னா அவங்களுக்கு அது ஏற்கனவே ஸ்டாலின் ஆயிரம் சொல்லிட்டாரு, சொன்ன பிறகு ஆயிரத்தி ஐநூறு தரேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது செகண்டரி தான்.
ம் ம் ம்
அது மக்கள் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நம்பிக்கை வேணும்ல.
ம்
அப்போ அந்த நம்பிக்கையை கிரியேட் பண்ணக்கூடிய காரியம் ஏதாவது எடப்பாடி பண்ணியிருக்காரான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. கஸ்டோ சட்ட ஒழுங்கு சீரழிவுன்றீங்க. உங்கள் ஆட்சியில் கஸ்டோடியல் எடுத்து நானூற்றி எழுபத்தி எட்டு, ஒரு சில ரிப்போர்ட் வந்து நானூற்றி எண்பத்தெட்டுன்னு சொல்லுது, நானூற்றி எழுபத்தெட்டு கஸ்டோடியல் டெத்து.
ம்
அப்போ சட்ட ஒழுங்கு யார்கிட்ட? இப்போ ஸ்டாலின் ஆட்சியில் இருபத்தி நாலு தான் கஸ்டோடியல் டெத்து. சரி பண்ணிட்டீங்களா? போலீஸ் துறையை சீரமைச்சிட்டிங்களா? நீங்கள் உங்கள் ஆட்சியில் நீங்கள் என்ன கான்சன்ட்ரேட் பண்ணீங்க? Collection, commission, corruption. வர்ற கலெக்ஷன்லாம் வந்து எனக்கு வர்றதெல்லாம் நான் வச்சுக்கிறேன், அந்தந்த மினிஸ்டர் நீ அடிக்கிறதெல்லாம் நீ அடிச்சுக்கோன்னு சொன்னதுனால இன்றைக்கி எல்லா அமைச்சர்களும் உங்கள் பின்னால் இருக்காங்க.
அப்போ கரப்ஷனை வந்து பரவலாக்குனீங்க, எல்லாரும் சம்பாதிக்க விட்டீங்க. இதை தவிர வேறு என்ன மக்களுக்கு நன்மை பண்ணிட்டீங்க சொல்லுங்கள்? ஏதாவது நன்மை பண்ணீங்க?
போற இடத்துல எல்லாம் மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, தயவு செஞ்சு இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புங்க அனுப்புங்க, இவ்வளோ நாங்க கஷ்டப்படுறோம்னு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு குமுறல்களை சொல்றாங்க.
எது?
போற இடத்துல எல்லாம் மக்கள் அந்த அளவுக்கு எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
ஆ
இதை பார்த்து ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கமே வர்றதில்லையா அப்படின்னு பேசுறாரு.
என்ன அவரும் கனவுலகத்தில் மிதக்கிறாரு எடப்பாடியும். ஆ பாவம், மக்கள் வெள்ளம் எங்கே வருது?
இல்ல மக்கள் வெள்ளத்துல நீந்துறேன்னு சொல்றாரு, நீங்க எப்படி சொல்றீங்களே சார்?
நீங்கள் ஏதாவது விஜய்க்கு வந்த மாதிரி மக்கள் வெள்ளம் வந்துச்சா உங்களுக்கு? விஜய்க்கு வந்த மாதிரி மக்கள் வெள்ளம் வந்து உங்களை தேடி வந்துச்சா? நீங்கள் காசு கொடுத்து கூப்பிட்டு வர்றீங்க, அவன் கையை தூக்கிட்டு கத்திட்டு இருக்கான், வேற என்ன பண்ண முடியும்? இப்போ காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து காசு கொடுத்ததுக்கு மேலே அவன் கூப்பிடுத்தானே வேணும். அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன சார் நீங்கள் வந்து அட்ராக்ஷன் இருக்குது? நீங்கள் ஏதாவது மேடையில் வந்து உருப்படியாக ஏதாவது பேசுகிறீங்களா? நான் இந்த திட்டத்தை கொண்டாந்தேன், நான் இந்த திட்டத்தை கொண்டாந்தேன்.
ம்.
திட்டத்தை கொண்டாடுறது பெருசாக எல்லா முதலமைச்சரும் திட்டம் தான் கொண்டாடுவாங்க. என்ன கொள்கையை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ண?
ம்.
திராவிட சித்தாந்தம்னு கேட்டப்ப அது ஒரு புராணம், அதை வந்து நான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் தான் படிக்கணும்னு சொன்னவர் தானே நீங்கள்.
அறிஞர்கள் கிட்ட
அப்போ திராவிட சித்தாந்தமே தெரியலன்னா நீ எப்படி ஆட்சியில் இருப்ப? அப்போ வந்து நீ எப்படி காவி கொள்கையை முன்னெடுத்து பேசுவ? அப்போ நீங்கள் இப்படி பேசக்கூடிய ஒரு தலைவரை வந்து எப்படி முதலமைச்சராக ஏற்றுக்குவாங்க மக்கள்?
அறநிலைத்துறை அந்த விஷயத்துல கூட ஆஹ் நிதியை வந்து கல்விக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன விஷயத்துல கூட நான் மாணவர்களுடைய நலன் கருதி தான் சொன்னேன் அப்படிங்கறதான அவரு முன்வைக்கிறார்.
மாணவர்கள் நலன் என்னத்தை இருக்குது? அப்போ ஒரு காலேஜ் கட்டுறான், ஒரு இண்டிபெண்ட்டாக ப்ரைவேட் காலேஜ் கட்டுறான். காலேஜ் பிறகு யார் கட்டுறாங்களோ அறநிலையத்துறை கட்டுச்சுன்னா அறநிலையத்துறையுடைய பொறுப்பு அது.
ம்.
அறநிலையத்துறை வந்து தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கணும், தேவையான ஃபேக்கல்ட்டி கொடுக்கணும், தேவையான லெபார்ட்ரி கொடுக்கணும், தேவையான தரமான கல்வியை கொடுக்கணும்.
ம்.
அதுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதுக்குன்னு யூஜிசி இருக்குது. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் கல்வி கல்லூரி நடத்தணும். இது கூட தெரியலையா உங்களுக்கு? ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தவருக்கு மாணவர்கள் நலன் கருதின்னு சொல்லி குண்டக்க முண்டக்க வாயில வந்ததெல்லாம் பேசுகிறீங்க.
ஓகே,
எப்படிங்க அவங்கள ஏற்றுக்குவாங்க மக்கள்? கொஞ்சமாவது எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ முட்டாளங்க, கொஞ்சம் படிப்பறிவு உள்ளவங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கிராஜுவேட் இருக்காங்க, ஒவ்வொரு வீட்லேயும் கிராஜுவேட்ஸ் இருக்கான்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு வீட்லேயும் கல்வி இல வந்து தன் குழந்தைகளை படிக்க வச்சு ஆளாக்கியிருக்கான். அவனுக்கு தெரியாதா கல்வின்னா என்னன்னு? அவனுக்கு தெரியாதா கல்வியை பற்றி இம்பார்ட்டன்ஸு? அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் சொல்லுவீங்க, சொல்லிட்டு திரும்பி எப்படியே பல்ட்டி அடிப்பீங்க பேக் ஃபயர் ஆன உடனே. அதையும் ஏற்றுக்கணும், நீங்கள் சொல்கிறதையும் ஏற்றுக்கணும். எப்படிங்க? அதாவது நீங்கள் பிஜேபியை விடுங்க, பிஜேபி வந்து அவங்க ஒரு ஹிந்துத்துவ கட்சி, அவங்களுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்குது, அவங்களுக்குன்னு வந்து வடநாட்டு கட்சி அது. அந்த கட்சியை விட்டுருங்க. நீங்கள் கூட்டணி கூட வச்சுக்கோங்க, நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்க.
ம்.
நீங்கள் வந்து அதிமுகவினுடைய வாக்கு நீங்கள் வந்த பிறகு இருபத்தி நாலு சதவீதம் உங்களை விட்டு போயிடுச்சு.
இந்த இருபத்தி நாலு சதவீதம் வாக்கை மொத்தம் நாற்பத்தி நாலு சதவீதத்தை உருவாக்கி வச்சிருந்தார் ஜெயலலிதா. உங்ககிட்ட இருக்கிறது இப்போ இருபது சதவீதம் தான் இருக்குது. இன்னொரு இருபத்தி நாலு சதவீதத்தை போனதில் பத்து சதவீதம் மீட்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இது வரைக்கும்? நீக்கினவர்கள் நீக்கினவ தான், சேர்க்க மாட்டேன், ஆணவத்தோடு பேசுறது, அகங்காரமாக பேசுறது, ஓகே, எந்த கொம்பனாலையும் என்னை ஜீவிக்க முடியாதுன்னு இங்கே வந்து பேசுவீங்க, அங்கே போய் அமித்ஷா காலில் விடுவீங்க.
அதிமுகவை அழிக்க முடியாது, கபலீகரம் இல்ல.
அதிமுக உங்களை தவிர வேற யாரையாலும் அதிமுக அழிக்க முடியாது,
இந்த விஷயத்துல, இந்த கூட்டணி விஷயத்திலேயே அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் போராட்டத்துல எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து முன்னாடி அதை மறுத்தவர் இன்னைக்கு வந்து இந்த அறநிலையத்துறை விஷயத்தை எப்படி பேசினாரோ, நார்மலைஸ் பண்ண பார்த்தாரோ, அதே போல இந்த கூட்டணி ஆட்சி ஏன் அமைஞ்சா என்ன கூட்டத்துல இல்லைன்னு மறுத்தாரு.
வேற வழி இல்லை, கூட்டணி ஆட்சி போய்த்தானே ஆகணும் அமித்ஷா.
இப்ப நேற்று கூட ஒரு இதுல பேசும்போது வந்து கூட்டணி ஆட்சி இல்ல, நாங்க அதிமுக தலைமையில பெரும்பான்மை பெற்று நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு. அதே முன்னத்து நாள் வந்து இந்த மாதிரி கூட்டணி ஆட்சியை நார்மலைஸ் பண்ற மாதிரி பேசுறாரு. ரொம்ப குழப்பமாவே இருக்கு சார்.
ஏன்னா அவர் ஏற்கனவே குழம்பு போய் கன்ஃபியூஸ் ஆகி தாங்க இருக்கார். அவர் வந்து இப்போ அமித்ஷாவுக்கு அமித்ஷாவுடைய கட்டளையை மீற முடியாது.
ம்.
மகன் லாக் ஆயிருக்காரு, அவருடைய ம சம்மந்தி லாக் ஆயிருக்காரு, சரிங்களா? அவரால் மீற முடியாது. இனிமேல் வந்து அதிமுக அடகு வைக்கப்பட்டு விட்டது. நீங்கள் கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் பிஜேபி ஆட்சின்னு தான் பேர். அது என்டிஏ ஆட்சி கிடையாது, ஏதி அதிமுக ஆட்சி கிடையாது. எப்படி வந்து சிண்டே வந்து சிஎம்னு வேட்பாளர்னு சொல்லி மகாராஷ்டிராவில் வந்து கூட்டணி வச்சு களமிறங்கி சிண்டே பெரும்பான்மையை கீழே குறைச்சிட்டு என் பிஜேபி கூட்டணி வந்தோடனே ஃபட்னாவிஸை முதலமைச்சர் ஆக்குனாங்களோ, அதே மாதிரி அறுதி பெரும்பான்மை பெற விடாமல் பி ஏடிஎம்கே ஆக்கி பிஜேபி கண்டெஸ்ட் பண்ணுற அத்தனை இடங்களையும் ஜெயிக்க வச்சு, இவிஎம் மூலமாக ஜெயிக்க வச்சு திமுகவை நூறு கீழே கொண்டாந்து இந்த கூட்டணி ஆட்சியை உருவாக்குறது தான் அமித்ஷாவுடைய வேலை.
ம். ஆமா, அவரை அனுப்பி விட்டுட்டாங்க.
எலெக்ஷன் கமிஷன் மூலமாகவும் இவிஎம் மூலமாகவும் இந்த தில்லு முள்ளு இந்த ஃப்ராடு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபதால் நடக்க போகுது. இது நான் எச்சரிக்கிறேன், திமுகவுக்கும் எச்சரிக்கிறேன், இது வந்து நடக்க போகுது. இதை வந்து பண்ணுறதுக்கு அவங்களுக்குள்ள பிளான் போட்டாங்க, அதை கிரியேட் பண்ணுறாங்க. அது மக்களால் இணைத்த கூட்டணி, இந்த கூட்டணி சேர்ந்தால் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம்னு ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணுறாங்க.
ஜெல்லான கூட்டணி. ம்.
அந்த பெர்செப்ஷனை வந்து இவங்க கிரியேட் பண்ணுறாங்க. அந்த கிரியேட் பண்ண பெர்செப்ஷன் படி இவிஎம் மாடிஃபை பண்ணப்படும். இவிஎம் மூலமாக ஒரு தொகுதிக்கு முப்பத்தேழு ஓட்டு நம்ம அதிகம் வாங்கினோம்னா ஜெயிச்சிருவோம்னு ஒரு அந்த ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒர்க் பண்ணுறாங்க பிஜேபியில். அப்படி இப்படியெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜி நடக்கும். சர்வே வரும், சர்வேயில் அதிமுக லீடிங்னு வரும், பிஜேபி லீடிங்னு வரும், இந்த கூட்டணி நல்லா வருதுன்னு வரும். அப்போ எல்லாரும் மக்கள் வந்து அவங்க மேலே அப்போ ஜெயிச்சிட்டா இவிஎம் மேலே ஜெயித்தோம் அப்படின்னு வெளியே வராது, இது நாங்களாக ஜெயிச்சோன்னு வரும். அப்போ ஜெயித்தாலும் எடப்பாடி அறுதி பெரும்பான்மை பெற முடியாது, பிஜேபியுடைய தயவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாதுன்ற சூழல் வரும். அப்போ கூட்டணி ஆட்சி அமையும். கூட்டணி ஆட்சியில் எடப்பாடி ஒரு பொம்மை முதலமைச்சராக இருப்பார், பிஜேபி பின்னால் இருந்து ஆளும்.
இப்ப எடப்பாடி இருப்பாரா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான் இருக்கு.
எடப்பாடியிலேன்னு இன்னொருத்தரை போடுவாங்க, இன்னொரு அடிமையை போடுவாங்க, வேற என்ன?
அதிமுகல இருந்து முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பாங்க. எடப்பாடி ஒத்து வராது அப்படின்னா இன்னொரு முதல்வர் அதிமுக உள்ள அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதானே நடக்கும்.
ம். எடப்பாடி அவர்களே சொன்னாரே, அமித்ஷா சொன்னா அதுக்கு மறு பேச்சு இல்ல அப்படின்னு.
அப்போ அமித் மறுப்பே இல்லைன்னா அப்போ அமித்ஷா சொல்லியாச்சு அப்படின்னா மறுபேச்சே கிடையாதுன்னா அமித்ஷா யாரை சொல்கிறாரோ அவர் தான் சீஃப் மினிஸ்டர்.
வழக்கமா அதிமுக தேர்தல் அது கிட்ட நெருக்க வரைக்கும் ரொம்ப அமைதியாவே இருப்பாங்க. அந்த நெருக்கத்துல ஒரு மூணு நாலு மாசம் தான் ரொம்ப தீவிரமா வேலை செய்வாங்க. இது அதிமுகவோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. வெற்றியும் பெற பல நேரங்களை பெற்றிருக்காங்க. ஆனா இந்த முறை பத்து மாசத்துக்கு முன்னாடியே பதினோரு மாசத்துக்கு முன்னாடியே கூட்டணி அமைச்சிட்டு அந்த கூட்டணி ஜெல்லாயிடுச்சு ஜெல்லாயிடுச்சுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பெரிய முரண் என்னன்னா, ஆஹ் பாஜக கூட்டணியில அந்த இதர பிற கட்சிகளும் இருக்காங்க. அவங்க எங்கேயுமே இந்த மேடையில வந்து இணையறதே இல்லையே. இது என்ன ஒரு அஜெண்டான்னு புரியலையே. அவங்க இணைஞ்சா பலமான கூட்டணியா தானே இருக்கும் ஒரு அளவுக்கு. ஆனா அது பலவீனமான கூட்டணியாவே தேர்தல் வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களா?
இது நண்டு கூட்டணிங்க, இதுக்கு பேர் நண்டு கூட்டணி. யாரும் ஒரு நண்டு, ஒரு ஜாருக்குள்ள ஒரு நண்டு இருந்துச்சுன்னா ஒரு நண்டு இன்னொரு நண்டை ஏற விடாது, ஒரு நண்டு இன்னொரு நண்டை ஏற விடாது, எந்த நண்டு எந்த நண்டையும் ஏற விடாது.
ம். ம், ம், ம். ம்.
எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக ஜாருக்குள்ளேயே கிடப்பாங்க.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா? இது நண்டு கூட்டணி. அப்போ அதிமுக வந்து பிஜேபிக்கு அதிக சீட் தரக்கூடாதுன்னு எடப்பாடி திங்க் பண்ணுறாரு. பிஜேபி வந்து அதிமுகட்டிருந்து எப்படியாவது அறுபது சீட்டாவது பிடிச்சிடணும்னு அவங்க திங்க் பண்ணுறாங்க.
ம்.
சரிங்களா? இது ரெண்டு. ஓகே, கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அமித்ஷா சொல்கிறாரு. இவர் நான் தனித்த ஆட்சினாரு, இப்போ கூட்டணிக்கு வந்துட்டார் அவர்.
ஆமா.
அப்போ கூட்டணிக்கு வந்துட்டாலும் என்ன அர்த்தம்? அது பிஜேபி ஆட்சின்னு தான் அர்த்தம். அப்போ அதிமுகவை அழித்து பிஜேபி ஆட்சிக்கு எடப்பாடி மறைமுகமாக வித்திடுகிறார். அப்போ அவர் வித்திடலாம், ஆனால் அதிமுக தொண்டன் ஓட்டு போட மாட்டான். அதிமுக தொண்டை வந்து அதிமுகவை அடகு வைப்பதற்கு ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டான்.
ம்.
அதிமுக தொண்டன் வந்து எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள், ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள்.
ம்.
உங்களை மாதிரி பச்சோந்தி பணத்தை சம்பாரித்து ஊழலில் பண்ண பணத்தை சம்பாரித்து அந்த பணத்தை காப்பதற்காக, தங்கள் குடும்பத்தை காப்பதற்காக நீங்கள் வந்து வேணால் போய் அடமானம் வைப்பீங்களோ ஒழிய அதிமுகவை ஒரு நாளும் அடகு வைப்பதற்கு அதிமுக தொண்டர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, இன்றைக்கு எப்படி நீங்கள் ரெண்டு விஷயத்தை ரெண்டு எக்ஸாம்பிள் நடந்திருக்கு.
ம்.
விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக ஓட்டுகள் அனைத்தும் திமுகவுக்கு போயிருக்கு.
ம்.
போச்சா போச்சா இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு திமுகவுக்கு போயிருச்சு. என்டிஏ கூட்டணிக்கு போகல, பாமகவுக்கு போகல. ஈரோடு ஈஸ்ட்டு முப்பதாயிரம் ஓட்டு திமுகவுக்கு தான் போச்சு.
ஆமா.
இப்போ அதிமுக தொண்டர்கள் தெளிவாக இருக்காங்க, அதிமுகவை அழிப்பதற்கு எடப்பாடி.
சீமான் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு கிளைம் பண்றாரு. எனக்கு வந்திருக்கு அதிமுக ஓட்டு அப்படின்னு ஈரோடு இடைத்தேர்தலை கிளைம் பண்ண சீமான்.
யாரு? சீமானா?
ம்.
சீமானுக்கு வந்து கொஞ்சம் ஓட்டு போயிருக்கும், பிஜேபி ஓட்டு ஃபுல்லாக வாங்கியிருக்காரு.
பெரியார் எதிர்த்தா தமிழ்நாட்டுல ஓட்டு விழாதுன்னு சொன்னாங்களே, பாருங்க நான் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கேன்.
பெரிய பெரியார் எடுத்து பிஜேபிக்காரங்க ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல சீமானுக்கு. இப்போ பிஜேபி ஓட்டையும் சேர்த்து சீமான் தானே வாங்கியிருக்காரு. ஆறு பர்சன்ட் வாங்கினவர் பதினஞ்சு பர்சன்ட் இப்படி வாங்கினார். இப்போ பிஜேபி ஓட்டு, ஏ ஏடிஎம்கேல சங்கி, இப்போ சாஃப்ட் சங்கிகள் ஓட்டு எல்லாம் சேர்ந்து தான் அங்கே போயிருக்கு. ஏடிஎம்கேலேருந்து போன ஓட்டு தான் அது இங்கே போயிடுச்சு. அப்போ ஏடிஎம்கே ஓட்டு வந்து இன்றைக்கி ஃப்ரெஜைலாக இருக்குது.
ம்.
ஏடிஎம்கே ஓட்டு ஃப்ரெஜைலாக இருக்குது.
எங்க போறதுன்னு இருக்காங்க.
ஏடிஎம்கே தொண்டர்கள் இன்னைக்கு என்னன்னா, அதிமுகவை காப்பதற்கு ஏடிஎம்கே தொண்டர்கள் எடப்பாடி உட்பட பிஜேபியை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களையும் தோற்கடிப்பார்கள்.
ம்.
தோற்கடிப்பார்கள். தோற்கடித்தால் தான் அதிமுக மீண்டும் உயிர்ப்பித்து எழும்.
ம். இப்போ நீங்க இவிஎம் மிஷின் பத்தி பேசுனீங்க. ஆனா அந்த பீகார் தேர்தலுக்கு முன்னோட்டமா அந்த வாக்காளர்கள் சிறப்பு திருத்த ஏற்பாடுன்னு ஒண்ணு பண்றாங்க. அதுலயே பல்வேறு கேள்விகள் நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. இருந்தாலும் நீதிமன்றத்தையும் வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் இவங்க அப்படிங்கும்போது பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது ஆதார் கார்டு ஏத்துக்க மாட்டோம், ஓட்டர் ஐடி ஏத்துக்க மாட்டோம், உங்களோட பேரண்டோட பர்த் சர்டிபிகேட்லாம் வேணும், இல்லைன்னா நீங்க வாக்காளர்கள் கிடையாது, நீங்க இந்திய குடியுரிமை பெற்றவர் கிடையாது அப்படின்னு பல்வேறு இதை வந்து கொண்டு வராங்க. அதுல பலர் தடைபடி ஏற்கனவே பல நேரங்கள்ல வாக்காளர்கள் வந்து விடுபட்டு போயிடறாங்க. இந்த முறைப்படி பல லட்சக்கணக்கான விடுபடுறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீதிமன்றமே கேக்குது. ஏன் இப்படி எல்லாம் கொண்டு நீங்க கொண்டு வந்த ஓட்டர் ஐடியும் ஆதார் அட்டையும் நீங்க எப்படி ரிஜெக்ட் பண்ணலாம், இதையெல்லாம் சேருங்க நீதிமன்றமே கேக்குது. ஆனா அவங்க தேர்தல் ஆணையம் சொல்லுது நாங்க எந்த தேர்தலில் வேணாலும் இதை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்றாங்க. இப்ப அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் முன் நடைமுறைப்படுத்தினா ம்
பீகாரில் பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாட்டிலையும் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டிலையும் பண்ணி ஏடிஎம்கே இது திமுக ஓட்டெல்லாம் எலிமினேட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்
பீகாரில் ரெண்டு கோடி பேரை எலிமினேட் பண்ணுறாங்க. ரோஹிங்கியா முஸ்லீம்ஸே இந்தியா முழுக்க நாற்பதாயிரம் பேர் தான் இருக்கான். நீ பீகாரில் ரெண்டு கோடி பேர் இருக்கான்னு சொல்கிற. ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கவே பங்களாதேஷிலிருந்து வந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்து ஒரு இப்போ ஒரு கோடி பேர் இருக்கான். நீ ஒட்டுமொத்தமாக ரெண்டு கோடி பேரை நீக்கிறதுக்கு பீகாரில் பிளான் பண்ணுற. ஏழு புள்ளி ஏழு கோடி பேர் பீகார் மக்கள் தொகை, நாலு கோடி பேர் தான் ஓட்டு போடுறான்.
ம்
அதில் ரெண்டு கோடி பேரை நீக்கிறதுன்னு என்ன அர்த்தம்? லாலு பிரசாத் யாதவ் காங்கிரஸ் ஓட்டெல்லாம் நீக்கிறது தான் அர்த்தம். புரிஞ்சுட்டீங்களா? எப்படி வந்து டெல்லியில் நீக்கினாங்களோ, எப்படி வந்து மகாராஷ்டிராவில் நீக்கினாங்களோ, சேர்த்தாங்களோ, நீக்குவான் சேர்ப்பான்.
ம்
எது எது எந்த இடத்துல எதை பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. இதை கேட்குறதுக்கு இங்கே நாதி கிடையாது. அப்போ கேட்குறதுக்கு நாதி கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்தமாக இந்த ப்ராசஸை எலெக்ஷன் கமிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கண்ட்ரோல் எடுக்கலைன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து இவிஎம்மை தூக்கிட்டு பேலட் பேப்பர் கொண்டாடணும்.
ம்
இல்லையா இவிஎம்மில் விவிபேட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டர் ஸ்லிப்பை பிரிண்ட் பிரிண்ட் எடுத்து, லேசர் பிரிண்ட் எடுத்து, இப்போ வந்து தெர்மல் பிரிண்ட்டு லேசர் பிரிண்ட் எடுத்து அந்த லேசர் பிரிண்டர் மூலமாக வரக்கூடிய ஸ்லிப்பை தூக்கி தனி பெட்டியில் போட்டு அதை எண்ணணும், கவுண்ட் எண்ணணும்.
ம் ஆமா. ம் ம்
எண்ணினால் மட்டும்தான் ஜனநாயகம் நிலைக்கும், இல்லைன்னா நிலைக்காது. இதில் இந்த திருத்தங்கள் தானே கொடுத்த ஆதார் அட்டையை வேணான்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுதுன்னா, எலெக்ஷன் கமிஷன் தலையில் நச்சுன்னு ஊத்த குட்டணும்.
ம்
குட்டி எலெக்ஷன் கமிஷன் சொல்கிற அந்த எலெக்ஷன் கமிஷனை தூக்கணும், டிஸ்மிஸ் பண்ணணும்.
ஓட்டர் ஐடியே செல்லாதுங்க சார்.
ஓட்டர் ஐடியே செல்லாதுன்னா நீ கொடுத்த ஓட்டர் ஐடியே செல்லாதுன்னா நீயே செல்ல மாட்டேல, எலெக்ஷன் கமிஷனே செல்ல மாட்டேல. நீ நீ என்ன உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ கொடுத்த ஓட்டர் ஐடி செல்லாது, நீ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த ஆதார் ஐடி செல்லாது. ட்ரம்ப்கிட்ட வேணா ஒரு கார்டு வாங்கிட்டு வருவோமா?
ட்ரம்ப்டையும் புட்டின்ட்டையும் வேணா ஒரு கார்டு வாங்கிட்டு வருவோமா? அந்த கார்டு செல்லுமா? அங்கே மட்டும் எல்லாத்தையும் பொத்திட்டு கேட்பீங்களா? ட்ரம்ப் சொன்னார்னா போரை நிறுத்துவீங்களா? அவர்கிட்ட வேணா ஒரு கார்டு வாங்கிட்டு வருவோம் போய், எங்களுக்கு ஒரு கார்டு கொடுங்க சார், எங்கள் நாட்டில் எங்கள் அரி அரசு கொடுத்த கார்டே செல்லலைன்னு சொல்லி சொல்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டு வாய் மூடி மௌனியாக இருக்குது, நீதி செத்து போச்சு.
ம்.
அப்போ ட்ரம்ப்பை தலையிட சொல்ல வேண்டியதான். அப்போ என்ன அர்த்தம்? இது ஜனநாயகமா? இது சர்வாதிகாரத்தை வச்சு பயன்படுத்தி ஆட்சியை வெல்லணும், கட்சியை பிடிக்கணும், நாட்டை பிடிக்கணும். நாட்டை பிடிச்சி நீ என்ன கிழிச்சு விட்டீங்க? நார்த் ஈஸ்ட்டு ஃபுல்லாக வளர்த்துட்டீங்களா? இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆள்றீங்களே நார்த்து நார்த் இந்தியாவை, மத்திய பிரதேசத்தையும் மா குஜராத்தையும் மகாராஷ்டிராவையும் உத்தரப்பிரதேசத்தையும்.
வட இந்தியாவுல டாக்குமெண்டே இல்ல.
ஆ
பீகார்ல எல்லாம் டாக்குமெண்டே பலர்கிட்ட இல்ல, டாக்குமெண்ட் பண்ணவே இல்ல, அவங்க பிறப்பு இறப்ப பதிவு பண்ணவே இல்ல.
ஆ ஆ
இப்பதான் வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ இது என்ன அப்போ என்ன அர்த்தத்தில் நீங்கள் வந்து ஆட்சி நடத்துகிறீங்க? சுப்ரீம் கோர்ட்டு கேட்க மாட்டீங்க. சுப்ரீம் கோர்ட்டு என்ன, எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு வந்து கெஞ்சணுமா எலெக்ஷன் கமிஷனா?
சூப்பர் நாடாளுமன்றமான்னு கேக்குறாங்க. இல்ல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்களே, துணை குடியரசுத் தலைவரும் சொல்லியிருக்காரு.
என்ன அதிகாரம் கிடையாது? ஏன் எலெக்ஷன் கமிஷன் தப்பு பண்ணுறேன்னு சொல்ல சொல்கிறதுக்கு என்ன அதிகாரம் கிடையாது?
சுப்ரீம் கோர்ட் என்ன சூப்பர் நாடாளுமன்றமா, எப்படி குடியரசுத் தலைவருக்கு உத்தரவிட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்களே.
ஆ ஆ அவருக்கு சூப்பர் பவர் கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கல் ஸ்பெஷல் ஆர்டிக்கலில் பவர் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பவரை வச்சு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது. ஏன்னா அந்த ஆர்டிக்கலை நீக்கிறீங்களா நீங்கள்? நீக்கிட்டு வேணால் சொல்லுங்கள். உங்களால் நீக்க முடியுமா அந்த ஆர்டிக்கலை? Basic structure of the constitution எப்படி நீக்குவீங்க? கான்ஸ்டியூஷன் அதனால தான் பிஜேபி மொத்த மொத்தமாக கான்ஸ்டியூஷனே காலி பண்ணணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்ன, அதாவதுங்க ஒரு ஜனநாயகத்தினுடைய விழுமியங்கள் அத்தனையுமே நீங்கள் போட்டு காலில் போட்டு மிதிப்பீங்க. எப்படி வந்து உங்களுக்கு வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, மக்கள் போராட்ட களத்துக்கு வந்து ரோட்டில் இறங்கி இந்த எலெக்ஷன் கமிஷனையும் இவிஎம்மையும் இந்த அரசு அரசிடமிருந்து விடுவிக்காவிட்டால், சுப்ரீம் கோர்ட் உதவியுடன் விடுவிக்காவிட்டால், இந்த ஜனநாயக சர்வாதிகார ஜனநாயகத்தை ஒழித்து சர்வாதிகாரம் மீண்டும் தமிழ்நாட்டிலும் அரங்கேறும், பீகாரிலும் அரங்கேறும்.
ஓகே. ம்.
பீகாரில் அரங்கேறுச்சுன்னா தமிழ்நாட்டில் அரங்கேறும். தமிழ்நாட்டில் பாதி பேர் dmk ஓட்டெல்லாம் காலி பண்ணிடுவாங்க.
ம். கடைசியா அதிமுகவுடைய நிலை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையாவது அந்த கட்சி உருப்படியா சந்திக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா இப்ப அதிமுகவினுடைய பல வழக்குகளை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கிறது ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து எல்லா வழக்குகளையும் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப முதன்மையா கையெடுக்க போறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்களால உருவாக்கப்பட்ட பைலா படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆக்கல, அதுல பல மாற்றங்கள் பல நீக்கங்களை பண்ணியிருக்காரு, அதை முதல்ல விசாரிக்கலாம் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க இது பின்னோக்கி போகும், மீண்டும் அதிமுக வெடிக்கிறதுக்கு பிளவுபடுத்துவதற்கு இல்ல கட்சியே வந்து உருப்படியா இருக்குமா அப்படின்ற கேள்வி.
அது உண்மையிலே வந்து தேர்தல் ஆணையம் இப்போ தான் சரியான ஸ்டாண்ட் எடுத்திருக்குன்னு நான் சொல்கிறேன். அது வந்து தேர்தல் நேரத்தில் எடுத்தால் தான் ரெட்டாலையை முடக்க முடியும்.
இது தேர்தல் நேரத்துல எடுப்பது அப்படிங்கிறத
ரெட்டலையை முடக்கினா தானே அதிமுக வந்து எடப்பாடியினுடைய கட்சி வந்து பிஜேபி சொல்கிறதுக்கு ஆட முடியும். அதிமுகவை எப்படி சாப்பிட்றது? இவ்வளோ நாள் வந்து இந்த யோசனை கோர்ட்டுக்கு வரல, எலெக்ஷன் கமிஷனுக்கு வரல, இல்லை வரல இல்லை.
ம். ம்.
எம்ஜிஆர் உருவாக்கின பைலா அப்படி தானே பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும்.
ம்.
அதை மாற்றினது யார்? ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்ந்து தானே மாற்றினாங்க. அதுக்கு ஐடியா கொடுத்தது சைதை துரைசாமி தானே, எம்ஜிஆருடைய தொண்டர் சைதை துரைசாமி தானே ஐடியா கொடுத்தேன்னு சொன்னார். அப்போ எம்ஜிஆர் கொடுத்த பைலாவை மாற்றி கட்சியை காவு கொடுத்ததில் முதல் ஆள் சைதை துரைசாமி. அதுக்கு ரெண்டு பேரும் தலையாட்டினவங்க இபிஎஸ் ஓபிஎஸ். சரிங்களா? அப்போ அந்த தவறு திருத்தப்படணுமா இல்லையா? ஜெயலலிதா இறக்கும் போதும் யாரெல்லாம் உறுப்பினர்களாக இருந்தாங்களோ அவங்க எல்லாம் வச்சு நீதிமன்றத்துடைய மேற்பார்வையின்படி ஒரு தேர்தல் நடந்து அதில் யார் வேணாலும் பொதுச் செயலாளராக கண்டெஸ்ட் பண்ணலாம், ஒரு தொண்டன் கூட கண்டெஸ்ட் பண்ணலாம் என்ற நிலை ஏற்பட்டு அதில் பொதுச் செயலாளர் யார் வர்றாங்களோ அவங்க தான் உண்மையான அதிமுகவை வழிநடத்துவாங்க.
ம், ம். ஓ.
அது எப்போ நடக்கும்? ஒன்று நீதிமன்ற தீர்ப்பு சரியாக வந்தால் நடக்கும், இல்லை எலெக்ஷன் கமிஷன் ஒழுங்காக சொன்னால் நடக்கும். இது ரெண்டும் இந்த எலெக்ஷனுக்குள்ளே நடக்குமானா நடக்காது. அப்போ என்ன பண்ணணும்? மக்கள் வந்து அதிமுகவை தோற்கடிக்கணும். அதிமுகவை தோற்கடிச்சா ஆட்டோமேட்டிக்காக இது நடக்கும்.
ஓகே. ஒரு ம்.
அப்போ என்ன ஆகும்? இந்த இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி ஓரியன்ட் தலைவர்கள், எடப்பாடி உட்பட பிஜேபி ஓரியன்ட் அமைச்சர்கள், இவங்க எல்லாருமே வந்து தோற்கடிக்கப்பட்டால் இவர்களை தூக்கி எறிவார்கள் அதிமுக தொண்டர்கள்.
ம்.
அப்போ வந்து அதிமுக தொண்டர்களாக சேர்ந்து நீதிமன்ற மேற்பார்வையின்படி எம்ஜிஆர் ரூலை இம்போஸ் பண்ண சொல்லி ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கின்படி நீதிமன்ற மேற்பார்வையின்படி ஒரு தேர்தல் நடந்து தொண்டர்களில் ஒருவர் அதிமுக தலைமை ஏற்றால் கண்டிப்பாக அதிமுக உயிர்த்தெழும்.
ம்.
அப்போ அதிமுக திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுக்கும், திமுகவுக்கு எதிராக நிற்கும், பிஜேபிக்கு எதிராக நிற்கும், எம்ஜிஆர் அது கொள்கை வழி கொள்கை வழிமுறைப்படி நடக்கும். அதிமுகவுக்கு புது ரத்தம் பா புது ரத்தம் பாய்ச்சப்படும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா இந்த எடப்பாடி பிஜேபியோட சேர்ந்த அமைச்சர்கள் தோற்கடிக்கப்படலைன்னா அதிமுகவுக்கு ஃபைனல் லாஸ்ட் கடைசி ஆணி கடைசி கையெழுத்து போடுவார் எடப்பாடி. புரிஞ்சுட்டீங்களா? அதிமுக மீண்டெழுகணும்னா எடப்பாடி உட்பட அனைத்து அமைச்சர்களும் தோற்கடிக்கப்படணும் இந்த தேர்தலில். அப்போ தான் அதிமுக தொண்டர்கள் அதை செய்யணும்.
ம்.
செஞ்சால் அதிமுக காப்பாற்றிடலாம். அதிமுக மீண்டும் உயிர் தரும், எம்ஜிஆருடைய கட்சி மீண்டு வரும், ஜெயலலிதாவுடைய கட்சி மீண்டு வரும். ஓகே, இல்லைன்னா இந்த பணக்கார கொள்ளையடிச்சு கோடிக்கணக்காக கொள்ளையடிச்சு வச்சிருக்க இந்த பணக்காரர்கிட்ட சிக்கி அதிமுக சீரழிஞ்சு சின்னாவனமாக இருந்த இடம் தெரியாமல் பிஜேபி அழித்து விடும்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
மிக்க நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விட்டு பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.